1000 கிலோ முதல் 100 கிலோ வரை பேரழிவு வெடிகுண்டுகள். இஸ்ரேலுக்கு கப்பல் கப்பலாக ஆயுதங்கள் அனுப்பிய அமெரிக்கா. நாகரிக சமூகத்திற்கு பெரும் தலை குனிவு. அக்டோபர் 7ஆம் தேதி முதல் அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கு பெருமளவில் பேரழிவு ஆயுதங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதை இஸ்ரேல் பத்திரிகையான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் உறுதி செய்துள்ளது. அமெரிக்கா வைத்திருக்கும் பேரழிவு ஆயுதங்களில் மிக முக்கியமானது MK-84 எனப்படும் 907 கிலோ எடை கொண்ட வெடிகுண்டு ஆகும். வானில் இருந்து விமானங்கள் மூலம் எறியப்படும் இந்த குண்டு தரையில் பெரும் பள்ளத்தை ஏற்படுத்தும். இந்த வகையிலான சுமார் 14,000 குண்டுகளை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கடந்த 9 மாதங்களில் அனுப்பி வைத்துள்ளது. அதாவது ஒரு மாதத்திற்கு மட்டும் சுமார் 1500க்கும் மேற்பட்ட குண்டுகளை அமெரிக்கா அனுப்பி வைத்துள்ளது. நாள் ஒன்றிற்கு சுமார் 50 குண்டுகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதேபோல சுமார் 226 கிலோ எடை கொண்ட 6500 வெடிகுண்டுகளை அமெரிக்கா அனுப்பி வைத்துள்ளது. மேலும் Hellfire precision guided air to ground missiles எனப்படும் வானத்தில் இருந்து தரை இலக்குகளை தாக்கும் 6500 ஏவுகணைகளை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுத்துள்ளது. அடுத்ததாக பங்கர் பஸ்டர் பாம்ஸ் எனப்படும் நிலத்தை பல அடி தூரம் பள்ளமாக்கி கட்டிடங்களை தரை மட்டமாக்கும் 1000 வெடிகுண்டுகளை அமெரிக்கா அனுப்பி வைத்துள்ளது. இதேபோல தரை இலக்குகளை துல்லியமாக தாக்கும் சுமார் 110 கிலோ எடை கொண்ட 2600 சிறிய ரக வெடிகுண்டுகள் இஸ்ரேலுக்கு அமெரிக்காவில் இருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்த தகவல்களை அமெரிக்காவின் முக்கிய அதிகாரிகள் இருவர் பெயர் குறிப்பிடாமல் வெளியிட்டுள்ளதாக இஸ்ரேலின் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகம் தெரிவித்துள்ளது. காசா படுகொலைகளுக்கு அமெரிக்க ஆயுதங்கள் பயன்படுத்துவதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்து வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதியை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளதாக அமெரிக்கா நாடகமாடி வருவதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.